siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ரோகிணியவும் மனோஜையும் ஏமாற்றி முப்பது லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போன அந்த கதிரோட சொந்த ஊர் ஏற்காடுன்றதை முத்துவும் மீனாவும் கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாவுக்கு ஒரு சின்ன கல்யாண ஆர்டரும் கிடச்சிருக்கு. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே, அப்பா அந்த கதிரோட சொந்த ஊர் ஏற்காடான், ஆனால் இப்போ அந்த கதிர் அந்த இடத்துல இருக்கானா, அந்த ஊரில் தான் இருக்கானான்னு தெரியலப்பா. அது மட்டும் இல்லாமல் இங்கே மனோஜ் மாதிரியே நிறைய பேர்கிட்ட அந்த கதிர் பணத்தை வாங்கி ஏமாத்திருக்கான். அப்படி இருக்கும்போது அவனை பற்றின உண்மையை எப்படி கண்டுபிடிக்கன்னு தெரியல. மனோஜ், அந்த கதிரோட ஃபோட்டோ எதுவும் இருக்கா? இல்லை நீயும் அந்த கதிரும் ஒன்றா நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்ட ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிடலாம். எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் கதிரை பற்றி எங்கன்னு போய் விசாரிக்க, எப்படி கண்டுபிடிக்க, அப்புறம் எப்படி முப்பது லட்ச ரூபாயும் நம்ம வாங்க முடியும் அப்படின்னு சொல்ல, அதுக்காக நம்ம ஏற்காடும் போக முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா நான் அவனோட ஃபோட்டோ இதையும் வச்சுக்கல, என் ஃபோட்டோவே எடுக்கலப்பா, இப்படி ஏமாத்துறவன் எப்படிப்பா ஃபோட்டோ எடுத்துப்பான் அப்படின்னு மனோஜ் சொல்லும்போது, நீ சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்க உடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, ஏங்க எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இங்கே மனோஜும் ரோகிணியும் கோயிலில் வந்து தானே அந்த கதிருக்கு அஞ்சு லட்ச ரூபா முன்பணத்தை கொடுத்தாங்க. கண்டிப்பாக கோயிலில் அந்த சிசிடிவி இருக்கே, அதில் இருக்க வீடியோவை பார்த்தா கண்டிப்பாக கதிரை நம்ம வந்து ஒரு ஆதாரமாக ஃபோட்டோவாக எடுத்துக்கலாமேங்க அப்படின்னு சொல்ல, சரியாக சொன்ன மீனா, நீ தான் தெளிவாக இருக்க இந்த வீட்டில், மற்றபடி பணத்தை ஏமாந்த ரெண்டு பேருமே தெளிவில்லை தான் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே ரோஹிணியும், வேண்டாம் மீனா, யாருடைய உதவியும் வேண்டாம், அங்கெல்லாம் போய் அந்த கதிரோட ஃபோட்டோவை எடுக்க வேண்டாம், நானே இந்த பிரச்சனையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே முத்துவும், என்ன பார்லலம்மா, நாங்கள் வேற எதுவும் தப்பாக பேசலையே, கதிரை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னு தானே சொன்னோம், அது என்ன நீங்களே இதை பார்த்துக்கிறேன்னு சொல்கிறீங்க, அப்போ ஏதோ நீங்களும் தப்பு செஞ்ச மாதிரிலாம் இருக்குது, கோயிலில் இருக்க சிசிடிவியை எடுத்து பார்த்தா தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்ல, வேண்டாம் முத்து, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, நானே இந்த பிரச்சனையை பார்த்துக்கிறேன். அதான் மீனா ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்குறாங்களே, எப்படி அந்த கதிர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே மனோஜும், என்ன ரோஹிணி இப்படி சொல்கிற, நாம எப்படி அந்த கதிரை கண்டுபிடிச்சி பணத்தை வாங்குறது, நமக்கு நிறைய வேலை இருக்குது, ஆனால் அந்த முத்துவும் மீனாவும் அப்படியா, அவங்களுக்கு இந்த முத்துவுக்கு சவாரி வந்தாதான் வேலையே வேலையே, அதே மாதிரி மீனாவுக்கு இப்படி சின்ன சின்ன ஆர்டர் கிடைச்சாலோ இல்லை பூ கேட்டு யாராவது வந்தாலோ வேலை, அதனால தான் அவங்க நமக்கு முப்பது லட்ச ரூபா பணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அங்கே இங்கன்னு அலையலான்னு முடிவெடுத்திருக்காங்க. ஆனால் நாம் அப்படி இல்லை, நீ ஒரு பெரிய பார்லரோட ஓனராக இருக்க, எனக்கும் ஒரு கடை இருக்குது, அதுலேயும் போய் நிறைய வேலை பார்க்கணும்ல, அப்படியே இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லும்போது முத்து சொல்கிறாரு, பார்த்தீங்களாப்பா இவன் என்ன பேச்சு பேசுகிறான்னு, எங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு கிடைச்ச ஆர்டரையும் இங்கே மீனா செய்யாமல் வந்த சவாரிக்கு கூட போகாமல் இந்த மனோஜுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம், முப்பது லட்ச ரூபா பணத்தை நீங்கள் சொன்னீங்களே தான்ப்பா எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு நினச்சா என்னவோ மனோஜுக்கு மட்டும்தான் நிறைய வேலை இருக்குன்னு எப்படி பேச்சு பேசுகிறான் பாருங்கப்பா இவன். இந்த மனோஜுக்கெல்லாம் மனசார உதவி செய்யணும்னு நினச்சா கூட தப்பாதான்ப்பா நினைப்பாங்க.
சாப்பாடு கொடுத்ததையே தப்பாக நினச்சவங்க தானே இவங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட நல்ல எண்ணமே வராது. பார்லலம்மா நீங்களே தேடி கண்டுபிடிச்சிக்கோங்க, நாங்கள் இனி இதில் தலையிடலை, போதுமா அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. நான் பார்த்துக்கிறேன் முத்து, எங்களால் தானே அந்த பணம் ஏமாந்து போய் நாங்கள் தானே நிற்கிறோம், நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். மீனா நீங்கள் கொடுத்த ஐடியாவுக்கு ரொம்ப நன்றி மீனா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வெளியில் எனக்கு வேலை இருக்குது, நீ ஏன் என்னை பார்லரில் கூப்பிட்டு போய் விடு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜையும் கூட்டிகிட்டு ரோகிணி கிளம்பிடுறாங்க. உடனே அண்ணாமலை விஜயா கிட்ட, என்ன விஜயா இதெல்லாம், முத்துவும் மீனாவும் அங்கே இங்கன்னு அலைஞ்சி அந்த கதிரை எப்படியாவது கண்டுபிடிக்கணும், முப்பது லட்ச ரூபா பணத்தையும் திருப்பி வாங்கணும்னு நினைச்சா இந்த ரோஹிணி என்ன இப்படி பேசிட்டு போறா? அது மட்டும் இல்லாமல் இவளால் என்ன செய்ய முடியும், எப்படி கதிரை கண்டுபிடிச்சி பணத்தெல்லாம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது முத்துவாலையே செய்ய முடியாத இந்த ரோ செய்ய முடியாததை ரோஹிணியும் மனோஜும் செஞ்சிருவாங்களா என்ன அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அதுக்கு விஜயாவும், நீங்கள் என்னங்க ரோஹிணியை சாதாரண பொண்ணுன்னு நினச்சிட்டிங்களா, அவள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவளுக்கு நிறைய பேர் தெரியும் போல, அதனால தான் யார் மூலமாவது கதிரை கண்டுபிடிச்சி பணத்தை வாங்கிடணும்னு நினைக்கிறா. இந்த மீனா முத்து மட்டும் பணத்தை கண்டுபிடிச்சாங்கன்னா அப்புறம் எங்களால் தான் இந்த பணம் கிடச்சதுன்னு ரொம்பவே திமிரா பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதுவும் நல்லது தான், இவங்க ஒதுங்கி இருக்கட்டும், அவங்க வந்து ஏமாந்த பணத்தை மனோஜும் ரோகிணியும் சேர்ந்துமே கண்டுபிடிக்கட்டும். இப்போவே நாங்கள் தான் கதிரை தேடி அலையிறோம், வேலையெல்லாம் விட்டுட்டு நாங்கள் இதெல்லாம் செய்கிறோன்னு சொல்லி காமிக்கிற இவங்க பணம் கிடைச்சா சும்மாவா இருப்பாங்க? மறுபடியும் மனோஜையும் ரோகிணியவும் அவமானப்படுத்துவாங்க. இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் ரோஹிணி ஏமாந்த பணத்தை நானே கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறா. பரவாயில்லைங்க, ரோஹிணி ரொம்ப தெளிவாக தான் இருக்கா, பணத்தை சீக்கிரமாகவே என் மருமக கண்டுபிடிக்க தான் போறா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே முத்துவும், மீனா நீ வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்ட, யார் யாருக்கு பூ கொடுக்கணுமோ கொண்டு போய் கொடு, உன் வேலையை பாரு, இனி இவங்களுக்கு பணம் கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் நாம் இதை கண்டுக்கவே வேண்டாம். அந்த மனோஜ் பேசுனதெல்லாம் பார்த்தல, அதை விட அந்த பார்லலம்மா பேசுனது தான் எனக்கு அவ்வளோ கோவம் வந்தது. இந்த பார்லலம்மா ஏதோ வெளியில பெரிய தப்பெல்லாம் செஞ்சிட்ருக்கு, அதனால தான் அந்த உண்மை நம்ம மூலமாக வெளியில வந்துருமோன்னு பயந்துக்கிட்டு தான் கோயிலில் போய் விசாரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் நான் இதை இப்படியே விட போகிறது கிடையாது. அது எப்படி பார்லர் அம்மாவுக்கு நம்ம இவ்வளோ உதவி செஞ்சாலும் அந்த உதவியை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த பார்லர் அம்மாவை பற்றின உண்மையை நான் சீக்கிரமாகவே கண்டுபிடிக்க தான் போகிறேன். நீ முதல்ல வேலைக்கு போ, நான் இப்போ சவாரி இருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் கார் செட்டுக்கு கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் ரோஹிணி வித்யாவை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போனது மட்டும் இல்லாமல் ரோஹிணி சொல்கிறாங்க, இந்த முத்துவும் மீனாவும் தேவையில்லாமல் என் வழியில தலையிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சிட்டிக்கிட்ட நான் கடன் வாங்கின விஷயத்த முத்துவும் மீனாவும் அந்த ஸ்ருதிக்கிட்டையும் மனோஜ்கிட்டையும் இங்கே ரவிக்கிட்டையும் சொல்லி என்னை அவமானப்படுத்தணும்னு நினச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வேணும்னே பிரச்சனை செஞ்சு என்னையும் மனோஜையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு தான் நினைக்கிறாங்க இந்த முத்துவும் மீனாவும். ஆனால் நான் சும்மா விடுவேன்னா? மனோஜ் என்னை கேள்வி கேட்ட உடனே, ஆமாம் என் தேவைக்காக தான் வாங்கினேன், நான் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தான் எனக்கு பண தேவை அதிகமாக இருந்தது, அதனால தான் கடன் வாங்கினேன் அப்படின்னு சொல்ல, நீ யார் யார்கிட்டலாம் கடன் வாங்கியிருக்கியோ ஒரு லிஸ்ட்டு கொடுத்தனா நல்லா இருக்குமே அப்படின்னு மனோஜ் கேட்ட உடனே, சரி பரவாயில்ல லிஸ்ட்டு போட்டு தரேன், நீ என் கடனெல்லாம் கொடுத்துருவியான்னு கேட்டு இங்கே மனோஜை நல்லா வெளுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாத மனோஜ் என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கான். இந்த மனோஜும் அவங்க அம்மாவும் சேர்ந்து அப்பப்போ என்கிட்ட பணம் கேட்கும்போது எங்கே போய் பணத்தை வாங்குறது? அதுக்காக தானே அந்த சிட்டிக்கிட்ட அப்பப்போ நானும் போய் கடனை வாங்கினேன். இதெல்லாம் என்னால் சொல்ல முடியுமா? ஆனால் அந்த மனோஜுக்கு உண்மையாகவே என்னை பற்றின அக்கறையே கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக பேசிகிட்டு இருக்க. அதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. மனோஜை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க அம்மா தான் முக்கியம்னு இருந்த மனோஜ் இப்போ மட்டும் என்ன திருந்தவா போறாரு? ஆனால் சிட்டிக்கிட்ட நீ கடன் வாங்கினது முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்சதால கண்டிப்பாக சிட்டி மூலமாகவே உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைப்பாங்க. ஃபோனை நீ தான் கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுத்தேன்னு மட்டும் முத்துக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். ஏற்கனவே உன் மேலே சந்தேகத்தில் இருக்க மீனாவும் உன்னை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. உடனே வித்யாவும், ஆமாம் இப்போ எதுக்காக என்னை பார்க்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, பார்லரில் நிறைய வேலை இருக்குது. ஆனாலும் எங்கள் கிட்ட இருந்து பணத்தை ஏமாற்றி வாங்கிட்டு போன அந்த கதிர் எங்கே இருக்கான், எப்படி என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும்னு நினச்சா எந்த ஒரு வழியும் கிடைக்க மாட்டேங்குது. பேசாமல் இதை நம்ம சிட்டிக்கிட்ட சொல்லியாச்சுன்னா சிட்டியே கண்டுபிடிச்சி அந்த கதிரை ஏதாவது செஞ்சு பணத்தை கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையான பணத்தை நம்ம சிட்டிக்கிட்ட கொடுத்துட்டாலே போதுமே. ஏன் பிஏ தினேஷ் எனக்கு எவ்வளோ பிரச்சனை செஞ்சிட்டு இருந்தான். பணத்தை வாங்கிட்டு அந்த பிஏ தினேஷ் இருக்கிற இடமே தெரியாமல் ஆக்குனது தானே சிட்டியோட வேலை. அப்படி இருக்கும்போது சிட்டி கூட இருக்கும்போது நாம் எதுக்கு மீனாவையும் முத்துவையும் நம்பணும்னு தான் நான் பணத்தை ஏமாந்த பணத்தை நானே கண்டுபிடிச்சிக்கிறேன் என் வழியில், இனி நீங்கள் தலையிடாதீங்கன்னு முத்து மீனா கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரோகிணி. அதுக்குடனே வித்யாவும், நீ சொல்றதெல்லாம் சரிதான், இருந்தாலும் முத்து மீனா உன்னை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் சும்மா விடவும் மாட்டாங்க. நீ இவ்வளோ பேசிகிட்டு இருக்க, இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிற நீ அந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கவும் முடியாது. முத்து மீனா கிட்ட கொஞ்சம் பார்த்தே நடந்துக்கோன்னு சொல்ல, நீ முதல்ல கிளம்பு, அந்த சிட்டியை போய் பார்க்கணும், சிட்டிக்கிட்ட பேசிட்டு வரணும். மாதம் மாதம் வட்டி பணத்தை சரியாக தானே கொடுத்துட்ருக்கேன், கண்டிப்பாக பணம் கொடுத்தா அந்த சிட்டி என்ன வேணா செய்வான் அப்படின்னு சொல்கிற சொன்ன உடனே இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, இப்போ சிட்டி ஆஃபீஸில் இருக்கணுமே, இல்லை வட்டி பணம் வாங்குறதுக்கு எங்கேயும் போயிருந்தா என்ன செய்யறது, ஏற்கனவே வேலையெல்லாம் விட்டுட்டு தான் அந்த சிட்டியை போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி உடனே சிட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சிட்டியும் ஃபோன் எடுத்துட்டு, என்ன ரோஹிணி இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ தான் ஃபோன் பண்ணியிருக்கீங்க, அதான் வட்டி பணத்தை கொடுத்துட்டீங்களே அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, நான் வட்டி பணத்தை சரியாக தான் கொடுத்துட்ருக்கேன், உங்களை நான் பார்க்கணும், ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும், எனக்கு மறுபடியும் உங்கள் உதவி தேவைப்படுது, நீங்கள் என்ன கேட்டாலும் அதை நான் தந்துடுறேன், எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, பணம் கொடுத்தா சந்தோஷம்தான், அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் வெளியில் இருக்கேன், நான் சொல்கிற இடத்துக்கு வந்துருங்க ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு சிட்டி. இங்கே ரோஹிணியும் வித்யாவும் அங்கே சிட்டி சொன்ன இடத்துக்கு போகிறாங்க. உடனே சிட்டியும், என்னாச்சு ரோஹிணி, மறுபடியும் அந்த ஏதாவது பிரச்சனையா? அதான் பிஏ தினேஷ் இங்கே இல்லையே, அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, நானும் என் வீட்டுக்காரர் மனோஜும் ஒரு பெரிய வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணணும். அது எங்கள் பணமும் இல்லை, ஒருத்தவங்களுக்கு தர வேண்டிய பணம். அந்த பணத்தை கூட தராமல் நாங்கள் அவங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்து வீடை எங்களுக்கு சொந்தமாக்கிக்கலான்னு பார்த்தா அந்த கதிரன்றவன் எங்களை ஏமாத்திட்டான், அவன் அந்த வீட்டோட ஓனரே இல்லை, அந்த வீட்டில் வெறும் வாடகைக்கு இருந்தவன் எங்களை ஏமாற்றி அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டான். இப்போ எனக்கு ஒரு வீடியோ ஆதாரம் வேணும். என்னன்னா அந்த கதிர் என்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா பணம் வாங்கினது அந்த கோயிலில் இருக்க சிசிடிவியில் தான் பதிவாயிருக்கும். அதை நீங்கள் போய் எடுத்துகிட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தான் போய் அங்கே அதெல்லாம் எடுத்தீங்க, அந்த வீடியோ நீங்கள் தான் எடுத்தீங்கன்னு வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது. முத்துவும் மீனாவும் கண்டிப்பாக இந்த பிரச்சனையில் தலையிட மாட்டாங்க. எனக்கு இந்த உதவியை செய்யணும். கதிர் எங்கே இருக்காரு, கதிரை பற்றின எல்லா உண்மையும் எனக்கு தெரியணும். மறுபடியும் அந்த பணத்தை நான் வாங்கணும். அப்போ தான் வீட்டில் எனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் அப்படின்னு இங்கே நடந்த எல்லாத்தையுமே இங்கே சிட்டிக்கிட்ட சொல்கிறாங்க ரோகிணி. உடனே சிட்டியும், நீங்களா முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்தீங்க, உங்களை பார்க்க அப்படி தெரியலையே, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, நல்லா படிச்சிருக்கீங்க, தெளிவாக இருக்கீங்க, பெரிய பார்லரோட ஓனராக இருக்கீங்க, அதுவும் உங்கள் வீட்டுக்காரரும் ஒரு பெரிய கடையோட ஓனராக இருக்காரு, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி ஏமாந்தீங்க, அதுவும் பொய் சொல்கிறவங்கள கூடவா உங்களால் கண்டுபிடிக்க முடியல, எத்தனை பேரை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நடந்தது நடந்து போச்சு, இப்படி நீங்கள் கேள்வி கேட்க நான் என்னென்ன பதில் சொல்கிறது, ஏமாந்துட்டேன், பணத்தை திருப்பி வாங்கணும், அந்த கதிரை கண்டுபிடிக்க கதிரோட ஃபோட்டோ எனக்கு தேவைப்படுது, நீங்கள் தான் அந்த வீடியோவை போய் எனக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, நான் உங்களுக்கு இந்த உதவியை செஞ்சால் நீங்கள் எனக்கு என்ன தருவீங்க அப்படின்னு கேட்க, உடனே இங்கே வித்யா சொல்கிறாங்க, அதானே வட்டி வாங்குற நீ எங்களுக்கு என்ன உதவி செய்கிறேன்னு சும்மாவா இதை செஞ்சு கொடுக்க போகிற, சொல்லு ரோகிணி என்ன தேவையா இவருக்கு அப்படின்னு கேட்க, ரோஹிணி சொல்கிறாங்க, நீ இங்கே எவ்வளோ பணம் கேட்குறீங்களோ அதை விட அதிகமாகவே தரேன். ஏன்னா எனக்கு அந்த கண்டிப்பாக அந்த கதிரை நான் கண்டுபிடிச்சி அவன்கிட்டேருந்து பணத்தை வாங்கணும். முத்துவோட முத்து மீனாவோட உதவியே இல்லாமல் நான் இதை செய்யணும். அப்போ தான் என் அத்தை விஜயா என்னை மதிப்பாங்க, என்கிட்ட பணம் கேட்டு பிரச்சனை செய்ய மாட்டாங்க. நான் தான் ஏமாந்த அந்த பணத்தை, நான் ஏமாந்த பணத்தை நான் தான் கண்டுபிடிக்கணும். எனக்கு உதவி செய்யுங்க சிட்டி, எவ்வளோ பணம் வேணாலும் நான் தரேன் அப்படின்னு ரோஹிணி இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி ரோஹிணியும் வித்யாவும் சிட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே அந்த பக்கமாக போன முத்துவோட ஃப்ரெண்டு செல்வம் பார்த்துடுறாரு. காரில் போன செல்வம், இது என்ன இந்த மனோஜோட ஒய்ஃபாச்சே, இவங்க எதுக்காக இந்த சிட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் சிட்டி நல்லவனே இல்லையே, அவன் வேற வட்டி வாங்குறவன், அவன் வேற அங்கே இங்கன்னு பிரச்சனை செஞ்சு எத்தனை முறை போலீஸ்கிட்ட மாட்டியிருக்கான், அவன்கிட்ட இவங்களுக்கு என்ன வேலை, என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியல, முதல்ல இதை போய் முத்துக்கிட்ட சொல்லணும். முத்து வீட்டில் இருக்க இந்த ரோஹிணி வெளியில தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறாங்களே, இதெல்லாம் அந்த மனோஜுக்கும் இந்த ரோஹிணியோட மாமியாருக்கும் தெரியுமோ தெரியாதோ தெரியல. ஆனால் அந்த ரோஹிணி ஏதோ ஒரு பெரிய தப்பு செய்கிறது மட்டும் நல்லா தெரியுது. இல்லைனா சிட்டிக்கிட்டே இவங்க வந்து பேச வேண்டிய அவசியமே இல்லை. முத்துவுக்கும் மீனாவுக்கும் இந்த சிட்டி ஆகவே ஆகாதுன்னு தெரிஞ்சிருந்தோம் சிட்டிக்கிட்ட இவ்வளோ நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு உண்மையை இந்த மனோஜோட ஒய்ஃப் ரோஹிணி மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தன்னுடைய சவாரியெல்லாம் முடிச்சுட்டு செட்டுக்கு போன செல்வம் அங்கே முத்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே போயிட்டு, என்னப்பா முத்து எப்போ வந்த, சவாரிக்கு போகலையா அப்படின்னு கேட்க, போகணும், சவாரி வந்தால் தானே போக முடியும். இப்போ யாருப்பா வராங்க? அது மட்டும் இல்லாமல் நீ சொன்ன மாதிரியே சீக்கிரமாக இந்த டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பித்தாதான் ஏதோ வருமானம் பார்க்க முடியும் போல. ஆமாம், நீ என்ன காலையிலேயே சவாரிக்கெல்லாம் போயிட்டு வர, பரவாயில்லப்பா, நீயாவது சம்பாதிச்சா நல்லது தான் அப்படின்னு சொல்ல, முத்து உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். நான் இப்போ சவாரிக்கு போயிட்டு வரும்போது அந்த மனோஜோட ஒய்ஃப் ரோகிணியை பார்த்தேன்ப்பா. அவங்க ஒன்றும் தனியாக இல்லை, அந்த சிட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. மனோஜோட ஃப்ரெண்டு மனோஜோட ஒய்ஃப் ரோகிணியும் அவங்க ஃப்ரெண்டு வித்யாவும் அந்த சிட்டிக்கிட்ட ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. நானும் காரை ஓரமாக நிப்பாட்டிட்டு அவங்க எவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை போல், இந்த ரோகிணிக்கு உதவி செய்யலாம்னு நினச்சேன். ஆனால் அப்புறம் தான் தெரிஞ்சது, ரோகிணி ஏதோ உங்களுக்கு பணம் தரேன், நீங்கள் எனக்காக இதை செய்யணும்னு அந்த சிட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்கப்பா. இவ்வளோதான் என்னால் கேட்க முடிஞ்சுது. அப்புறம் நான் அங்கே போக மறுபடியும் அந்த ரோகிணி ஏதாவது என்னை திட்டாங்கன்னா அவமானப்படுத்திட்டாங்கன்னா அதுவும் நமக்கும் சிட்டிக்கும் ஆகாது, நமக்கு எதுக்குன்னு சொல்லி நான் வந்துட்டேன். ஆனால் இந்த ரோகிணியும் சிட்டியும் பேசிக்கிறத பார்த்தா இவங்க வந்து அடிக்கடி சந்திக்கிற மாதிரியும் இந்த ரோஹிணிக்கு சிட்டி ஏதோ பெரிய உதவியெல்லாம் செஞ்சு கொடுக்குற மாதிரியும் தான்ப்பா தெரியுது. இந்த ரோகிணி வெளியில் செய்கிற வேலை உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாமல் இருக்குது. இனியும் ரோகிணியை நம்பாதீங்க. இந்த ரோகிணி வந்து ஏதோ நிறைய உண்மையை மறைக்கிறாங்க போல அப்படின்னு தான் பார்த்த எல்லாத்தையுமே இங்கே முத்துக்கிட்ட சொல்லிடுறாரு செல்வம். உடனே முத்துவும், என்னப்பா சொல்கிற, அந்த பார்லர் அம்மாவா ஏதோ பார்லரில் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சாப்பிடாம கூட கிளம்பி போனாங்க. அவங்க அப்போ சிட்டியை பார்க்க தான் போனாங்களாம். இதான் அவங்களுக்கு முக்கியமான வேலையா? அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை நானும் மீனாவும் அந்த கதிரை கண்டுபிடிச்சி எப்படியாவது வாங்கிடணும்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கோயிலில் இருக்கிற அந்த வீடியோ மூலமாக எப்படியாவது கண்டுபிடிக்கலான்னு சொல்லி இங்கே மீனா ஐடியா கொடுத்தா, நீங்கள்லாம் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டாம், இந்த பிரச்சனையை எப்படி வந்து சமாளிக்கணும், எப்படி பணத்தை வாங்கணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிருச்சுப்பா அந்த பார்லலம்மா. இப்போ தானே புரியுது, சிட்டியோட உதவியோட தான் இது எல்லாத்தையும் செய்யறதா இருக்காங்க. எனக்கு ஏற்கனவே இந்த ரோகிணி மேலே ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது. என் வீட்டில் நான் வச்ச ஃபோனு எப்படி சிட்டிக்கிட்ட போயிருக்கும்? அது மட்டும் இல்லாமல் சிட்டி தான் எப்படியும் சத்யாவோட வீடியோவை வெளியில் எல்லாரும் பார்க்குறபடி பண்ணியிருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த ஃபோன் யார் மூலமாக சிட்டி கைக்கு போச்சுன்னு சந்தேகமாக இருந்தது. இப்போ எனக்கு நல்லா புரியுது, இந்த பார்லலம்மாவோட வேலையே தான். ஆனால் நான் சிட்டியை நல்லா வெளுத்து வாங்கி உண்மையை வெளியில் கொண்டு வரணும்னு நினச்சேன். ஆனால் மீனா தான் இப்போதைக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தினான். ஆனால் இனியும் சும்மா விடக்கூடாது, உண்மையை கண்டுபிடிச்சி பணத்தை தான் தான் வாங்கி வீட்டில் எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு பார்லலம்மா நினைக்குது. ஆனால் பார்லலம்மாவுக்கும் சிட்டிக்கும் இடையில என்னதான் ஒரு பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியல, என்னதான் உண்மையை மறைக்கிறாங்கன்னு தெரியல. நான் இனி சும்மா விட போகிறது கிடையாது. நானே போய் அந்த சிட்டியை வெளுத்து வாங்கி என்னதான் உண்மைன்றதை கண்டுபிடிக்க போகிறேன். செல்வம் நீயும் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் செல்வமும் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக சிட்டியை பார்க்க அவங்க ஆஃபீஸ்க்கே போயிடுறாங்க. அங்கே சிட்டி தான் வாங்கிட்டு வந்த வட்டி பணத்தெல்லாம் எண்ணி கணக்கு பார்த்துட்ருக்காரு. அந்த சமயம் அங்கே போன முத்துவும், இங்கே சிட்டி உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல, நான் பேச தயாராக இல்லை, நீ எதுக்கு முதல்ல இங்கே ஆஃபீஸ்க்கு வந்த? நீயா இருக்கட்டும் அந்த மீனா சத்யான்னு எல்லாரும் என்னை எவ்வளோ அவமானப்படுத்திருக்கீங்க, முதல்ல இங்கேருந்து கிளம்பு, நான் உங்ககிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்ல, அதுக்கு செல்வம், நாங்களும் தான் பேச விருப்பப்படலை, ஆனால் நீ தேவையில்லாத பிரச்சனை செய்கிறியே, முத்து வீட்டில் இருக்க ரோகிணியை உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க, முதல்ல நீங்கள் இங்கே வந்திருக்கவே கூடாது, ரோகிணிக்கும் எனக்கும் ஆயிரம் விஷயம் இருக்கும், நீ கேட்க எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாரு சிட்டி. அதுக்குடனே முத்துவும் நான் தான் கேட்பேன், ஏன்னா அந்த பார்லர்லம்மா செய்கிற எதுவும் என் குடும்பத்துக்கு தெரியாமல் இருக்குது, நீ எதுக்கு அந்த பார்லர்லம்மாவுக்கு உதவி செய்கிற, அதுவும் பணம் வாங்கிட்டு உதவி செய்கிற போல, உனக்கும் அவங்களுக்கும் என்ன? ஆமாம், இந்த பார்லர்லம்மா அவங்ககிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன், அந்த பணத்தெல்லாம் கொடுத்துட்டாங்களா, மாதம் மாதம் வட்டி பணத்தை வாங்கிட்டு இருக்கல்ல, அதனால தான் உதவி செய்கிறியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அது என் வேலை தானே, யாராவது உதவின்னு வந்து கேட்டால் பணம் வாங்கிட்டு அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வேன், இது எதுக்கு முத்து நீ கேட்குற, நான் உன் வழியில் வரதில்லை, நீ என் வழியில் வராத அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து போறியா இல்லையா அப்படின்னு கோவமாக கேட்டுட்ருக்காரு சிட்டி. உடனே முத்துவும் இவன்கிட்டலாம் இப்படி பேசிகிட்டு இருந்தா சரி வராது, உண்மை வெளியில் வராது செல்வம், எப்போ என்ன வசமாக மாட்டி விட்டு என்னை அவமானப்படுத்தணும்னு நினச்சானோ அப்போவே இவனை சும்மா விட்டுருக்க கூடாது, வெளியில் வந்தாவது திருந்துவான்னு பார்த்தா இவன்லாம் திருந்த மாட்டான் அப்படின்னு சிட்டியோட சட்டையை பிடிச்சி பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு முத்து. யாரை கேள்வி கேட்குற, என் வீட்டில் உள்ள ரோகிணி கிட்ட ரோகிணி கிட்டேயே பணம் வாங்கிட்டு உதவி செய்வ, அந்த உண்மை எனக்கு தெரியக்கூடாதுன்னு வேற நினைப்பியா? அந்த பார்லர்லம்மா போய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கு, உனக்கும் அவங்களுக்கும் என்ன, எதுக்காக உதவி செய்கிற, உன்னை எதுக்காக பார்க்கறதுக்காக பார்லர்லம்மா வந்தாங்க, இப்போ உண்மையை சொல்றியா இல்லையா? ஆமாம், என் ஃபோன் மூலமாக தானே நீ அந்த வீடியோவை, சத்யாவோட வீடியோவை எல்லாரும் பார்க்குற மாதிரி அனுப்புன, அதெல்லாம் எப்படி நடந்தது? உன் மேலே எனக்கு சந்தேகம் இருந்தது, ஆனால் இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நீ தான் எல்லாம் செஞ்சுருக்கேன்னு தெரியும். எதுக்காக என் ஃபோனை நீ எடுத்த, யார் மூலமாக இந்த ஃபோனை எடுத்த, உண்மையை சொல்கிறியா இல்லையா அப்படின்னு பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு முத்து. இங்கே தாங்க முடியாத இங்கே சிட்டியும் அழுதுகிட்டே, என்னை விட்டுரு, நான் உண்மையை சொல்லிடுறேன், இதுக்கு மேலே அவமானப்படுத்தாத, ஏற்கனவே ஆஃபீஸ் தேடி வந்து நீயும் அந்த மீனாவும் எல்லார் முன்னாடி வெளுத்து வாங்க, என் மேலே எல்லாருக்கும் பயமே இல்லாமல் போயிருச்சு, என்கிட்ட வேலை பார்க்குறவங்களாம் என்னை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதுக்காக தான் உன்னை நான் பார்க்கவே கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் மறுபடியும் மறுபடியும் வந்து பிரச்சனை செய்றிய முத்து, உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒன்றும் கிடையாது, உன் ஃபோனை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது அந்த ரோகிணி தான், நான் அவங்களுக்கு ஒரு பெரிய உதவி செஞ்சேன், எனக்காக தான் ரோஹிணி அதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னது அந்த பார்லர்லம்மா ஃபோனை கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் உன் ஃபோனில் அந்த சத்யாவோட வீடியோ இருக்கிறது எனக்கு தெரிய வந்ததால் அந்த உண்மையை சொல்லி ரோகிணி கிட்ட உதவி கேட்டேன், அவங்களும் எனக்காக செஞ்சு கொடுத்தாங்க, அந்த வீடியோ வெளியில் வர்றதுக்கு காரணம் நானும் உங்கள் வீட்டில் இருக்க ரோகிணியும் தான், அது மட்டும் இல்லாமல் எப்படியோ இங்கே மீனாவோட குடும்பம் அவமானப்பட்டு நிற்கணும், சத்யா கண்டிப்பாக காலேஜுக்கு போய் படிக்கக்கூடாது, என்னை அவமானப்படுத்திட்டு வேலைக்கு வரமாட்டேன்னு போன சத்யாவை ஏதாவது செய்யணும்னு நினச்சேன், ஆனால் நீ தான் அவங்க குடும்பத்துக்கு உதவி செஞ்சு சத்யாவை மறுபடியும் காலேஜுக்கெலாம் அனுப்பி வச்சிட்டியே, நீ தான் அந்த குடும்பத்தை குடும்பத்துக்கு எப்பயுமே துணையாக இருக்கிறியே, என்னால் அது அதனால தான் அவங்கள ஒன்றுமே செய்ய முடியல அப்படின்னு இங்கே சொல்ல சொல்ல முத்து கோவத்தில் வெளுத்து வாங்குறாரு. ஒன்றை மட்டும் இல்லை, அந்த பார்லமாவே நான் சும்மா விட மாட்டேன். யாரை கேட்டு என் ஃபோனில் இருக்க வீடியோவை நீ எடுத்த? அதுவும் நீ என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறியா? என் குடும்பத்தையும் என்னையும் அவமானப்படுத்தணும்னு நினச்சேன், முடியலன்னு உடனே மீனா குடும்பத்தை இப்படி செய்யணும்னு நினச்சிட்டேன்ல, உனக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்லி பலார் பலார் பலார்னு அங்கேருந்து எல்லார் முன்னாடியும் சிட்டியை வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு முத்து. உடனே முத்துவும், ஆமாம் இப்போ எதுக்காக ரோஹிணி உன்னை பார்க்க வந்தாங்கன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, அந்த கோயிலில் இருக்க வீடியோவை நான் தான் போய் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதை என்கிட்ட வந்து உண்மையை சொல்கிறதுக்காக வந்தாங்க. நடந்த எல்லாத்தையும் சொல்லி உதவி கேட்டாங்க. எவ்வளோ பணம் தர தரனாலும் தயாராக இருக்கேன், நீங்கள் தான் போய் கோயிலில் இருக்க அந்த சிசிடிவி வீடியோவை வாங்கிட்டு வரணும்னு என்கிட்ட உதவி கேட்டு வந்தாங்க. வேறு ஒன்றுமே இல்லை, நான் இப்போ அவங்கக்கிட்ட எந்த பணமும் வாங்கலை. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்க ரோகிணி நிறையா பொய்களை உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, நிறைய உண்மையெல்லாம் மறைச்சிருக்காங்க. ஆனால் அவங்கள எந்த கேள்வியும் கேட்காம ஏதோ நான் செஞ்சிட்டேன்றதுக்காக இப்படியா வந்து வெளுத்து வாங்குவ அப்படின்னு சொல்லும்போது, நீ அந்த ரோஹிணியை பற்றி என்கிட்ட இந்த உண்மையெல்லாம் சொன்னால் பத்தாது, வீட்டுக்கு வா, எங்கள் அம்மா முன்னாடி இதெல்லாம் சொல்லு, அதுக்கப்புறமா எங்கள் அம்மா என்ன முடிவெடுக்கிறாங்களோ அந்த ரோஹிணி அது எல்லாத்தையுமே அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த சிட்டியை வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறாரு முத்து. இங்கே தன்னுடைய பார்லரில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்த அங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, அத்தை ரொம்ப டயர்டாக இருக்குது எனக்கு, இங்கே மீனா கிட்ட சொல்லி காஃபி போட்டு எடுத்துகிட்டு வர சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்ல, நீ இருமா, முப்பது லட்ச ரூபா பணத்தை தேடி கண்டுபிடிக்க போற, உனக்கு இல்லாத காஃபியா மீனா கிட்ட சொல்கிறேன் எடுத்துகிட்டு வருவான்னு சொல்லிட்டு, மீனா நீ என்ன எப்போ பார்த்தாலும் சின்ன ஆர்டர் கிடைச்சாலும் அதுக்கு தேவையான வேலையை செஞ்சிட்ருக்க, ரோகிணி வந்த உடனே காஃபி கொண்டு வந்து கொடுக்கணும்னு உனக்கு தெரியாதா, இதெல்லாம் நான் சொல்லணுமா என்னன்னு கேட்க, அத்தை நானும் வேலையை செஞ்சிட்ருக்கேன், முடிஞ்சால் ரோஹிணியை காஃபி போட்டு குடிக்க சொல்லுங்க, இல்லைனா நீங்கள் போட்டு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்ல, உனக்கு ரொம்ப திமிராயிருச்சு, கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பித்த உடனே என்ன பேச்சு பேசுகிற பாரு, நீ எல்லாம் ரோகிணி மாதிரி லட்சக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு இருந்தேன்னா அப்புறம் எங்களால் மதிக்கவே மாட்ட போல, வீட்டு வேலையெல்லாம் செய்யவே மாட்ட போலையே அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நான் அப்படி நடந்துக்க மாட்டேன், வீட்டுக்கு பொறுப்பான மருமகளாக இருந்துட்டு தான் மற்றபடி வேலையெல்லாம் செய்யணும்னு நினைப்பேன், ஆனால் இப்போ எனக்கு வெளியில் வேலை நிறையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காஃபி போடுறதுக்காக மீனா போகிறாங்க. அந்த சமயம் சிட்டியை கூட்டிகிட்டு வந்த முத்து ரொம்ப கோவமாக வீட்டில் உள்ள எல்லாரையும் ரொம்பவே சத்தமாக கூப்பிட்றாரு, எல்லாரும் வெளியில் வாங்க முதல்ல அப்படின்னு சொல்ல, அங்கே இருந்த இங்கே ஸ்ருதி ரவின்னு எல்லாரும் வந்துடுறாங்க. மீனாவும் காஃபியை கூட போடாமல் அங்கே வந்து நின்று பார்க்குறாங்க. அங்கே வந்தது முத்து கூட வந்தது சிட்டின்னு பார்த்துட்டு பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இந்த ரோஹிணி யோசிக்கிறாங்க, என்ன இந்த சிட்டி வீட்டுக்கு வந்திருக்கான், இவனை எதுக்கு முத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு, நான் கடன் வாங்கின விஷயம் தெரியும், இதுக்கு மேலே என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமாளிப்போம், நாம என்ன சொன்னாலும் ரோகிணியத்தை நம்புவாங்க இந்த முத்துவும் மீனாவும் தான் இன்னைக்கு அவமானப்பட்டு நிற்க போகிறாங்க அப்படின்னு ரோஹிணி தான் எந்த தப்புமே செய்யாத மாதிரி அமைதியாக நிற்கிறாங்க ரோஹிணி. அந்த சமயம் முத்து வெளுத்து வாங்கினதால வந்த உடனே இங்கே சிட்டி விஜயா கிட்ட சொல்கிறாரு, உங்கள் மருமக ரோஹிணியை நம்பாதீங்க, அவங்க உங்களை பொய் சொல்லி ஏமாத்துறாங்க. அந்த பிஏ தினேஷ்க்கு இந்த ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் தெரியும்னுட்டு என்கிட்ட பணம் கொடுத்து அந்த ஆளை இந்த இடத்துலயே இருக்க விடாமல் செஞ்சுட்டாங்க. ஆனால் என்ன உண்மைன்னு தெரியல. எனக்கு என்னவோ இந்த ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குமோன்னு சந்தேகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட நிறைய பணத்தை கடன் வாங்கியிருக்காங்க. இப்போ கூட அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு கோயிலில் இருக்க அந்த சிசிடிவி வீடியோ வேணும்னு சொல்லி என்கிட்ட வந்து உதவி செஞ்சு உதவி கேட்டு நின்னாங்க. நிறைய பணம் தரேன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துவோட ஃபோனை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்ததே உங்கள் மருமக ரோகிணி தான். அதில் இருந்த வீடியோ வெளியில் வர காரணமாக இருந்தது ஒரு பக்கம் நானாக இருந்தாலும் உதவி செஞ்ச இந்த உங்கள் மரும மூத்த மருமக ரோகிணியும் தான் அப்படின்ற எல்லா உண்மையவும் சிட்டி விஜயா முன்னாடியும் அ அண்ணாமலை முன்னாடியும் ரொம்பவே தெளிவாக சொல்லிடுறாரு. உடனே இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, இதுக்காக தான் மீனா அன்னைக்கு உங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி ஆளுங்க கூடலாம் சேராதீங்க, இவ்வளோ பணத்தை கடனை வாங்காதீங்கன்னு. யார் சொல் பேச்சு அந்த ரோகிணி கேட்குறாங்க? இப்போ அவங்கள பற்றின உண்மையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சிட்டியாலேயே வெளியில் வருது. முத்து நீங்கள் ரொம்ப நல்ல வேலை செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னு ஸ்ருதி பேசிகிட்டு இருக்கும்போது விஜயா சொல்கிறாங்க, என்னது இவ கடன் வாங்கியிருக்காளா? பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, இவ கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் இந்த சிட்டிக்கிட்ட இந்த முத்து தேவையில்லாம இவனை பொய் சொல்ல வச்சிருக்கான், நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ரோஹிணி மேலதான் எனக்கு எல்லா நம்பிக்கையும் இருக்கு அப்படின்னு சொல்ல ரோஹிணிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. உடனே சிட்டி ரோஹிணி சிட்டி கிட்ட பேசின அந்த ஃபோன் ரெக்கார்டிங் எல்லாத்தையுமே போட்டு காமிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த முத்துவோட ஃபோனை கொண்டு வந்து கொடுத்ததே இந்த ரோஹிணி தான் அப்படின்னு சொல்ல உடனே விஜயா, என்ன ரோகிணி இது, உன்னை தேடி யார் யாரோ வராங்க, அதுவும் இந்த சிட்டிக்கிட்ட போய் உதவி கேட்டு போயிருக்க, நிறைய பணத்தை கடன் வாங்கியிருக்க, முத்துவோட ஃபோனை கொண்டு போய் கொடுத்து வீட்டில் இவ்வளோ பிரச்சனை செஞ்சது நீதானா? எதுவுமே தெரியாத மாதிரி இருந்த, இன்னும் எவ்வளோ உண்மையடி மறைச்சிருக்க, உன்னை போய் இந்த மூத்த மருமக வீட்டில் ரொம்ப பொறுமையான மருமக, வீட்டுக்கு பெருமை தேடித்தர மருமகனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடின, இந்த மாதிரி ஆளுக்கிட்டெல்லாம் உதவி கேட்டிருக்க, பணத்தை கடன் வாங்கியிருக்க, வீட்டில் பிரச்சனை செய்ய ஃபோனெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருக்க, உன்னெல்லாம் மருமகனை சொல்லவே அசிங்கமாக இருக்குது, அவமானமாக இருக்குது. முத்து என்னது இதெல்லாம் அப்படின்னு சொல்ல உண்மையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. என்னன்னு கேட்டால் நான் என்ன சொல்கிறது, நீங்களே அந்த பார்லர் அம்மா கிட்ட கேளுங்க, என் ஃபோனை எதுக்காக கொண்டு போய் கொடுத்தாங்கன்னுட்டு அவங்க சொல்லியே ஆகணும். அப்படி இல்லைன்னா ஃபோனை எடுத்தாங்கன்னு சொல்லி இந்த பார்லர் அம்மா மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அப்புறம் இந்த சிட்டியும் ரோகிணியும் ஒன்றாவே உள்ளே இருக்கணும், இவங்களெல்லாம் நான் சும்மா விட போகிறதில்ல, பார்லர் அம்மா உண்மையை சொல்லுங்க அப்படின்னு முத்து ரொம்பவே கோவமாக கேட்க, இப்படி சிட்டியை கூட்டிகிட்டு வந்து என்னை பற்றின ஒவ்வொரு உண்மையவும் இந்த முத்து மூலமாகவே வெளியில் வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. வசமாக மாட்டிக்கிட்டேன். என்ன பொய் சொல்லி சமாளிக்க, இந்த சிட்டி தான் என்னை பற்றின எல்லா உண்மையும் சொல்லிட்டாரே, இந்த சிட்டிக்கு உதவி செய்யணும்னு ஃபோனை கொண்டு போய் கொடுத்தா இப்போ எல்லாத்துக்குமே காரணம் நான் தான், இந்த உங்கள் வீட்டு மருமகளை நம்பாதீங்கன்னு என்னையே வசமாக மாட்டி விட்டுட்டானே இந்த சிட்டின்னு சொல்லிட்டு இப்படி சிட்டியை வெளுத்து வாங்கி உண்மையை கண்டுபிடிச்ச முத்துவால வசமாக மாட்டிக்கிட்ட ரோகிணியை இங்கே விஜயா பலார் பலார்னு வெளுத்து வாங்கி மனோஜையும் திட்டுறாங்க. ரோகிணி என்ன செய்கிறா ஏது செய்கிறான்னு தெரிஞ்சுக்காம நீ என்னதான் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கியோ தெரியல, உனக்கு இந்த ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்சது பெரிய தப்பா போச்சு. இந்த ரோஹிணி சொன்ன மாதிரியே நீ புத்திசாலியும் கிடையாது திறமசாலியும் கிடையாது, அதனால தான் ரோஹிணி உன்னை ஏமாத்திட்டு இருக்கா. உன்னெல்லாம் என் பையன்னு சொல்லவே நான் தான் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதா இருக்கு மனோஜ் அப்படின்னு திட்டிட்டு இருக்கும்போது உடனே மனோஜ் சொல்றாரு, அம்மா எனக்கு ரோஹிணி ஏற்கனவே இந்த சிட்டிக்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறது தெரியுமா, வேணும்னே முத்து பெரிய பிரச்சனை செய்யணும், என்னையும் ரோஹிணியும் அவமானப்படுத்தணும்னு இப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருக்காமா, அந்த முத்து சொல்றதை நம்பாதீங்க அப்படின்னு சொல்ல, வாயை மூடு முதல்ல, இந்த ரோகிணி மட்டும் உண்மையை சொல்லன அப்புறம் நானும் முத்துவும் சேர்ந்தே இந்த ரோகிணி மறைச்ச எல்லா உண்மையவும் கண்டுபிடிக்க வேண்டியதா போயிடும். ரோகிணி இப்போ உண்மையை சொல்றியா இல்லையான்னு ரோகிணி மேல இருந்த கோவத்துல வெளுத்து வாங்கி எப்படியாவது உண்மையை வெளிக்கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க விஜயா. வசமா மாட்டிக்கிட்ட ரோகிணி என்ன உண்மையை சொல்ல சொ உண்மையை சொன்னா மாட்டிப்பேனே, என்ன செய்யன்னு தெரியலன்னு குழப்பத்துல இருக்கிறாங்க. முத்து மீனாவை எப்பயுமே அவமானப்படுத்திட்டு இருக்க ரோகிணி இப்ப வசமா மாட்டிக்கிட்டு பதில் பேச முடியாம அழுதுகிட்டே தலை குனிஞ்சு நிக்கிறாங்க.